மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு எப்படின்னா தலைவலியாக இருக்கும் உங்களுக்கு, வேறு ப்ரெஷராக இருக்கும். ஆனால் அந்த வந்து டென்ஷன் பாசிட்டிவாக மாதிரி உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னைக்குள்ள ராசியான ப்ரௌன் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்புல ஹீட்டாக இருக்கும், அதனால பார்த்துக்கோங்க. இல்லை மோர் குடிங்க. அதனால நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. நீங்கள் கெஸ் பண்ணுறது தப்பாக கரெக்டாக கெஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு இன்னைக்கு விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் நீல நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. அதனால கணவன் மனைவியில் தேவையில்லாத பிரச்சனைகள். நீங்கள் எடுத்து போகிற டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவாங்க. சில பேர் வீட்டில் வந்து வச்சுட்டு போயிருங்க, கொஞ்சம் கவனமாக எடுத்துருவாங்க. தேவையில்லாத பிரச்சனை வரும், பார்த்து. இன்னைக்குள்ள ராசி நிறம் கரும்பச்சை நிறம். கடகராசி நம்ம இன்னைக்கு நீங்கள் எதுவும் இப்போ விவசாயமோ இல்லை வந்து தொழில் பண்ணிட்டீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். அதே மட்டும் தேவையில்லாத ஆளை உள்ள விட்டுறாதீங்க. குடும்பத்துக்குள்ளேயும் சரி, கடைக்குள்ளேயும் சரி, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தால் அதுக்குள்ளேயும் சரி. ஏன்னா அதனால பெரும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து புது ஆளை வந்து எதுவும் பணமாக காசு விட்டுறாதீங்க. அவங்க அதை அமுக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ராசினா மஞ்சள் நிறம். சிம்ம ராசி இல்லை, இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எல்லா காரியம் வந்து ஈஸியாக நடக்கும். நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி இல்லை, செவ்வாய் சுக்கிரன் குரு எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால குழந்தைங்க உடம்புல பிரச்சனை, அப்படி இல்லாட்டி குழந்தைங்க மூலமாக உங்களுக்கோ அவங்களுக்கோ ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயம்னா திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால டென்ஷன் ஆகாமல அதை நீங்கள் பொறுமையாக பண்ணுங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் சேவ் பண்ணிடுவோம். ராசி இல்லை, நீங்கள் இப்போ வீட்டில் இன்ஜின் ஏதாச்சும் இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் பழுதாகி மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் ஏதாச்சும் ஒரு இது வேலை இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு வீட்டில் இருந்தால் பிரச்சனை தான். அதனால நீங்கள் வெளில போய் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு, இன்னைக்கு ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை வெளில எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போகக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. இன்னைக்குள்ள ராசி நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி முதல்ல இன்னைக்கு செவ்வாய் சுக்கிரன் சேரும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் இப்போ எங்கெங்கே வந்து பணம் கொடுத்துருக்கீங்களோ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மட்டும் எந்த வேலை செஞ்சாலும் டென்ஷன் ஆகாமல செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. அதே மட்டும் உங்களோட இது பேச்சு தன்மையை மென்மையாக பேசுங்க, பேச்சு தன்மையை மாற்றிக்கோங்க. இன்னைக்கு இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் ஏதாச்சும் நீங்கள் வாதம் பண்ணிட்டே இருப்பீங்க, அதை மட்டும் வச்சுக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நம்ம இன்னைக்கு தனியாக நீங்கள் வந்து எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா கூட்டணி போட்டுங்க, அதான் வந்து நல்லது. இன்னைக்கு வந்து கோபத்தை குறைச்சிக்கோங்க. கூட்டணி நீ போகிறதுனால கோபம் இருக்கான வாய்ப்பு இருக்குது பேச்சுவார்த்தையில். ஆனால் அது வந்து நல்லபடியாக தான் வந்து முடியும். அதனால நீங்கள் மென்மையாக பேசுங்க. இன்னைக்கு அடுத்தவங்களை ஏதாச்சும் நீங்கள் போய் நில்லுங்க. அப்புறம் அடுத்த நாள் உங்களுக்கு ஏதாச்சும்னா பத்து பேர் வந்து நிற்பாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நம்ம இல்லை, நீங்கள் இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா எப்படின்னா உங்கள் ஒய்ஃபோட பேர்லையோ இல்லை உங்கள் கணவரோட பேர்லையோ நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். ஏதாச்சும் வண்டி இது வாங்கணும், அதே மட்டும் தொழில் ரீதியாக எனக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எந்த தேர்வு படிச்சிருந்தாலும் சரி, எழுதிட்டு இருந்தாலும் சரி, நீ இன்னிலேருந்து வெற்றி தான் உங்களுக்கு. ராசி நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அம்மாவில் இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் நிறையா புரிஞ்சுக்குவீங்க நீங்கள். அதே மட்டும் உடம்பு சூடாக இருக்கும், அதனால எண்ணெய் வச்சு குளிங்க. இன்னைக்கு மற்றபடி நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அம்மாவில் இன்னைக்கு மூத்த மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான இது வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சண்டை போடாம இருக்கணும் எங்கேயுமே. நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். அதனால இருக்கிற வீடை இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுவீங்க. இன்னைக்குள்ள ராசியானது ஆரஞ்சு நிறம். நன்றி.